ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி திதி விநாயகர் வழிபாட்டிற்கும் அவரது அருளை பெறுவதற்கும் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாகும். அதிலும் கார்த்திகை மாத சோமவாரத்தில் வரும் சதுர்த்தி மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் விநாயகரை எளிமையான முறையில் வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது கார்த்திகை மாத சோமவாரத்தில் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி. கார்த்திகை மாதமும் கார்த்திகை நட்சத்திரமும் எப்படி முருகப் பெருமானுக்கு உகந்ததோ அதேபோல் சதுர்த்தியும் விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தது ஆகும். வாழ்வில் வளர்ச்சியை பெற வேண்டும், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், நல்ல விஷயங்கள் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பவர்கள் சங்கடகரா சதுர்த்தி வரும் நாளில் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவது சிறந்தது. ராஜயோகம் பெறுவதற்கு கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவார சதுர்த்தி அன்று இந்த ஒரே ஒரு எளிமையான வழிபாட்டினை மறக்காமல் செய்தாலே போதும். இந்த ஆண்டு கார்த்திகை சோமவார சதுர்த்தி டிசம்பர் எட்டு ஆம் தேதி வருகிறது. பொதுவாகவே சதுர்த்தி திதி வரும் நாளில் விநாயகப் பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் தீரும். தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும். விருப்பங்கள் நிறைவேறும். கார்த்திகை சோமவார சதுர்த்தி தினமான இன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் விநாயகர் படத்திற்கு பூக்கள் மற்றும் அருகம்புல் சாற்றி அலங்கரிக்க வேண்டும். வலது கையில் சிறிதளவு அருகம்புல் மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் ஆகிய இரண்டையும் ஒன்றாக சேர்த்து வைத்து கைகளை இறுக்கமாக மூடிக்கொள்ளுங்கள். பிறகு விநாயகரை மனதார நினைத்துக் கொண்டு வாழ்வில் எல்லா விதமான வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்று போல் பெருகிக் கொண்டே செல்ல வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். மன நிம்மதி, மகிழ்ச்சி, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஆகியவற்றிற்கு என்ன தேவையோ அதை விநாயகரிடம் கேட்கலாம். பிறகு ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லி முடித்த பிறகு கையில் உள்ள அருகம்புல்லை விநாயகப் பெருமானின் பாதத்தில் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். நிறைவாக தீப தூப ஆராதனை காட்டி விநாயகரை வழிபட வேண்டும். பூஜையை முடித்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகர் கோவிலில் இருக்கும் உண்டியலில் சென்று சேர்த்து விடுங்கள். அல்லது விநாயகரின் பாதத்தில் வைத்துவிட்டு எப்போது கோவிலுக்கு செல்கிறீர்களோ அப்போது சென்று அந்த நாணயத்தை கோவில் உண்டியலில் சேர்த்து விடுங்கள். நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டினை செய்வதால் விநாயகப் பெருமானின் அருள் கிடைக்கும். அதோடு அவரது அருளால் உங்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். ராஜயோகமும் தேடி வரும். இந்த வழிபாட்டினை கோவிலில் சென்று செய்வது கூடுதல் விசேஷமானதாகும்.